நாம் திறனாய்வுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்ற புத்தகமானது இன்றும் நாளையும் ஏன் எதிர்காலத்திலும் சிறந்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய புத்தகங்கள் மட்டும். அப்படிப்பட்ட நூல்களின் பண்புகள், பகுதிகள், செயல்கள், குறிப்பிட்ட செய்திகள் என அதனுடைய கொள்கைகள் என மக்களுக்கு அறிய செய்வதே திறனாய்வின் செயல்பாடு. இப்போது நூல் திறனாய்வு உரை வழங்க வேலூர் கண் மருத்துவமனை கலைஞர் ஆராய்ச்சி மருத்துவமனை மருத்துவர் தி. ச. முகமது சயி எம் எஸ் அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். திறனாய்வுக்கு என்னை அழைத்து விட்டு மொத்த கவிதைகளையும் படித்து ரசித்து முடித்து விட்ட பிறகு கவிதை நூலை மட்டும் என்னிடத்தில் ஆறுதல் பரிசாய் கொடுத்து விட்டு என்ன பேசப் போகின்றார் இவர் என கூர்ந்து கவனிக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே, ஆறுதல் பரிசாக கருப்பும் வெள்ளையுமாக மட்டும் கவிதை புத்தகம் உன் கையில் எதற்கு, வண்ணத்தில் அதனை உனக்கு வழங்குகிறேன் என்று வண்ணதாசனாய் எனக்கு இந்த புத்தகத்தை வழங்கிய தோழர் சிவகுமார் அவர்களே, ஒரு பக்கம் சிக்கன் குழம்பு, மறுபக்கம் சிக்கனமாய் பேச வேண்டிய கடமை எனக்கு. இந்த சிக்கனுக்கும் சிக்கனமாய் பேச வேண்டிய எனக்கும் இடையே தவிப்போடு உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற எனதருமை தோழர்களே, உங்கள் தவிப்பை வெகு எளிதில் வெகு விரைவில் நான் தீர்த்து வைக்கின்றேன் என்கின்ற வாக்குறுதியோடு இந்த கவிதை திறனாய்வை நான் தொடங்குகின்றேன். மரியாதைக்குரிய அம்மையார் அவர்கள் இந்த புத்தகத்தை என்னிடத்தில் கொடுத்து விட்ட பிறகு நான் இதனை படித்து முடித்துவிட்டு அவரை சந்தித்தவுடன் அவரிடத்தில் நான் கேட்ட முதல் கேள்வி, நீங்கள் கேப்ரியல் கார்சியா மார்க்வேஸை படித்திருக்கின்றீர்களா? இல்லை, அவரை எனக்கு தெரியாது என்றார். நீங்கள் கலீல் கிப்ரானின் கவிதைகளை படித்திருக்கின்றீர்களா? இல்லை, நான் அவர் புத்தகத்தை தொட்டது கிடையாது. வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தின் கவிதைகளை படித்துள்ளீர்கள்? இல்லை. பாலஸ்தீன கவிஞர் ஹன்னா நவ்வாதுடைய கவிதைகள்? இல்லை. நான் ஆச்சரியமுற்றேன். ஏன் என்று சொன்னால், மனிதர்கள் எப்படி பல இடங்களில் சிதறி கிடந்தாலும் உணர்வுகளால் அவர்கள் அனைவரும் ஒன்றுபடுகிறார்கள் என்பதனை காட்டுவதுதான் இந்த கவிதை. எங்கோ இருக்கக்கூடிய சவுத் அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர், அவர் எழுதக்கூடிய எழுத்து, பாலஸ்தீனத்திலே ஒடுக்குமுறைக்கு ஆளாகக்கூடிய ஒரு பெண்மணி எழுதக்கூடிய எழுத்து, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்க தீவாகிய லெஸ்போஸ் என்கின்ற தீவில் வாழ்ந்த சாப்போ என்கின்ற ஒரு பெண் எழுதிய கவிதை, இவற்றின் எதிரொலி இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்தும் இவருடைய கவிதையிலே எதிரொலிக்கின்றதென்றால் மனிதம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக மாறவில்லை, மனிதன் எங்குமே மாறவில்லை.
நான் ஆரம்பத்தில் இதனை ஒரு தமிழ் கவிதை தொகுப்பாய் அணுகிட விரும்பினேன். ஏனெனில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன், எங்களுக்கு தமிழ் என்கின்ற மொழியின் மீது தீராப்பற்று. ஆனால் இந்த கவிதை தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்துச் சொல்லும் கவிதை கிடையாது. இது மனிதனின் வேதனையினையும் தவிப்பினையும் எடுத்துச் சொல்கின்ற காரணத்தினால், எப்படி தந்தை பெரியாருடைய எழுத்துக்கள் தமிழர்களுக்கும் திராவிடர்களுக்கும் மட்டும் சொந்தமாக இல்லாமல் உலகத்திலே தன்மானத்தோடு வாழ விரும்பக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் தந்தை பெரியார் எப்படி சொந்தமாகிறாரோ, அதே போல தவிப்பில் வாழக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த கவிதை சொந்தமாகிறது. அங்கே இந்த கவிஞர் வெற்றி பெறுகின்றார். மாயா ஆஞ்சலோ என்கின்ற ஒரு கருப்பு எழுத்தாளர் இருக்கின்றார். அதற்கு முன் ஒரு சிறு திருத்தம். இதற்கு முன்பு அம்மையார் அவர்களை பாராட்ட விரும்பிய மரியாதைக்குரிய தோழர் அவர்கள் வடார்காடு மாவட்டத்தில் பதிப்பித்த முதல் பெண் கவிஞர் என்று சொன்னார். சிறு திருத்தம். சுகிர்தா ராணி என்கின்ற ஒரு கவிஞர் இருக்கின்றார். எப்படி தன்னுடைய தவிப்பை அம்மையார் அவர்கள் மிக அழகாக எடுத்து சொன்னாரோ, அதே போல ஒரு பெண்ணாக மட்டும் இல்லாமல் கூடுதல் வேதனையாக இந்தியாவில், மற்ற ஊர்களில் இல்லாத வேதனை இந்தியாவில் இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கென்றே தனியாக உலகம் முழுவதும் வேதனை இருக்கின்ற அதே காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் ஒரு பெண் பிறக்கும் பொழுது கூடுதல் வலியினை அந்த பெண் சுமக்கின்றாள். அந்த கவிஞர் தான் சுகிர்தா ராணி. அவரும் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அந்த அம்மையாருடைய கவிதைகள், இந்த அம்மையாருடைய கவிதைகள் இரண்டையும் படித்து விட்ட நான் உணர்வது என்னவென்றால், ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று கூறுகின்றார்களே, அது அரசியல் முழக்கம் அல்ல, மனித விடுதலைக்கான அஸ்திவாரம் என்பதனை நாம் அனைவரும் தெரிந்து கொண்டோம். மிகப்பெரிய கொடுமை அது. ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படி அந்த பெண் ஆணாகவே மாற முடியாமல் அந்த கொடுமையினை வாழ்நாள் முழுவதும் அனுபவித்தே தீர்கின்றார்களோ, அதே போல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறக்கக்கூடிய மனிதர்களும் அதே வேதனையினை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதனை அனுபவித்தே தீர வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த நாட்டில் இருக்கின்றது. இதற்கு விடுதலையினை தரக்கூடிய இருவரும் சிந்தனையாளர்கள் உள்ளார்கள் என்றால் ஒன்று தந்தை பெரியார், மற்றொருவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதனை இந்த நேரத்தில் எடுத்துக்கூற நான் கடமைப்பட்டேன். இந்த அம்மையார் பட்ட வேதனைகளை மாயா ஆஞ்சலோ என்கின்ற ஒரு கருப்பு அமெரிக்க பெண் கவிதை எழுதும் பொழுது ஸ்டில் I rice என்று எழுதுகிறார். ஆனாலும் நான் எழுகிறேன் என்று அந்த கவிதையிலே அவர் எழுதுகிறார். மாயா ஆஞ்சலோவை பற்றி நான் படிக்கும் பொழுதெல்லாம் என் சகோதரி புவியரசி அவர்கள் என் நினைவுக்கு எப்பொழுதும் வருவார். அது ஏன் என்றே தெரியவில்லை, ஏன் என்றே தெரியவில்லை. மாயா ஆஞ்சலோவுக்கும் இந்த அம்மாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனாலும் அந்த கவிஞரை பற்றி படிக்கும் பொழுதெல்லாம் என் சகோதரியின் நினைவு எனக்கு வரும். அந்த மாயா ஆஞ்சலோ கூறுகின்றார், You may write me down in history. வரலாற்றில் நீ என்னை தாழ்மையாக எழுதி விடுவாய். You may write me down in history with your bitter twisted lies. உன்னுடைய கசப்பும் சூழ்ச்சியும் நிறைந்த பொய்களால் என்னை நீ வரலாற்றில் கீழே தரையோடு தரையாய் நீ எழுதுவாய். You may trod me in the very dirt. என்னை மண்ணோடு மண்ணாக உன் கால்களின் அதிகாரத்தால் ஆணவத்தால் வைத்து பிசகுவாய். But still like dust I rise. நீ உன் அகம்பாவத்தாலும் ஆணவத்தாலும் என்னை மண்ணோடு மண்ணாக வைத்து தேய்த்து இன்புறுவாய். ஆனால் கூறுகிறேன், நீ எந்த மண்ணோடு மண்ணாக என்னை வைத்து தேய்க்கின்றாயோ அந்த மண்ணின் தூசி எழும்புவது போல் நான் மீண்டும் கிளம்பியே தீருவேன் என்று மாயா ஆஞ்சலோ கூறுகின்றார். Just like the moons and like the suns, with the certainty of tides, just like hopes springing high, still I rise என்று அந்த கவிஞர் கூறுகின்றார். எப்படி அமாவாசை என்கின்ற இருட்டில் மறையக்கூடிய நிலா மீண்டும் எழுகின்றதோ அது போல, எப்படி இரவு என்னும் இருட்டுக்குள் சூரியன் அடங்கிய அடுத்த நாள் உதய சூரியனாய் எழுகிறதோ அது போல, எப்படி கடல் அலைகள் ஓயாமல் மீண்டும் மீண்டும் தரையின் மீது தாக்குதல் நடத்துகின்றனவோ அது போல நான் அடங்கி கிடக்க மாட்டேன், நான் மீண்டும் எழுவேன் என்று மாயா ஆஞ்சலோ கூறுகிறார். அந்த கவிதையின் காரத்தை நன்றி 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 என்று ஒரு கவிதையிலே இந்த அம்மையார் எழுதுகிறார். வீழ்ந்திட மாட்டேனா காத்திருப்பவர்களுக்கு நன்றி, நான் எழுந்து விட்டேன். கலங்க வைத்து களமாடியவருக்கு நன்றி. என்ன? கலங்க வைத்து களமாடியவருக்கு நன்றி, நான் தெளிந்து விட்டேன். நம்பிக்கை துரோகம் செய்தவருக்கு நன்றி, இனம் கண்டு கொண்டேன். விமர்சனம் செய்தே நா குளிர்ந்தவருக்கு நன்றி, கடந்திட கற்றேன். காழ்ப்புணர்ச்சி காட்டி காயமிட்டோருக்கு நன்றி, முதிர்ச்சி பெற்றவளாய் ஆனேன். புரட்சியாளரை அடையாளம் காட்டியவருக்கு நன்றி, புரட்சி பெண்ணாய் நானும் என்கின்றார் இந்த கவிஞர். என் தோழர்களே, வெர்ஜீனியா உல்ஃப் என்கின்ற ஒரு அமெரிக்க பெண் எழுத்தாளர் தன்னுடைய கவிதைகளை எழுதும் பொழுது ஒரு வேதனையினை எடுத்துச் சொல்வார். நான் உன்னிடத்தில் அன்பை எதிர்பார்க்கின்றேன், நான் உன்னிடத்தில் அன்பை எதிர்பார்க்கின்றேன், ஆனால் அடிமைத்தனம் எனும் பரிசோடு அந்த அன்பை வழங்கி விடாதே என்று வெர்ஜீனியா உல்ஃப் கூறுகின்றார். இந்த அம்மையாருடைய கவிதைகள் அத்தனையிலும் இது இழையோடுகிறது. உன் அன்பை நான் எதிர்பார்க்கிறேன், உன் அன்பை நான் எதிர்பார்க்கிறேன், அதற்காக காத்திருக்கிறேன், அதற்காக வாழவும் தயாராக இருக்கின்றேன். ஆனால் அதனை அடிமைத்தனம் என்கின்ற மற்றொரு பரிசோடு கொடுத்து விடாதே, என்னை அவமானப்படுத்தி விடாதே என்று இவர் கூறுகின்றார். ஒரு கட்டத்தில் உனக்கு அன்பு வேண்டுமா, காதல் வேண்டுமா, மரியாதை வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி எழும் பொழுது தந்தை பெரியாரின் மகளாய் இவர் மிக தெளிவாக கூறுகின்றார், எனக்கு மரியாதை தான் வேண்டும் என்று கூறுகிறார். அதற்காக அவர் காதலுக்கு விரோதி அல்ல, அவர் காதலின் விரோதியும் அல்ல. மிக அழகாய் கூறுகின்றார். சொல்லி சிரித்தாய் என்கின்ற கவிதையில் எல்லாம் பேசிட உதடுகள் தவிக்க மௌனம் காத்தேன், எல்லாம் பேசிட உதடுகள் தவிக்க மௌனம் காத்தேன், வாய் பேசாததை கண் பேசிட தவிக்க இமை மூடி நின்றேன், கண் சொல்ல தயங்கியதை மூச்சு காற்று சொல்லிவிடுமோ என மூச்சு விட மறுத்து இறுக பற்றிய கரங்கள் இதமாக சொல்லிடுமோ விடுவித்துக் கொண்டேன், கால்களின் அசைவும் காட்டிவிடக் கூடாதென அசையாமல் நின்றிட எப்படி மறைத்தாலும் உன்னை நன்கறிவேன் என நீ சொல்லி சிரித்தாய் என்று காதலனுடன் ஒரு காதலி எழுதக்கூடிய கவிதையை அழகாக எழுதியிருக்கின்றார். இந்த கவிதையினை படிக்கும் பொழுது கேப்ரியல் கார்சியா மார்க்வேஸ் எனக்கூடிய தென் அமெரிக்க எழுத்தாளர் சுசானா கேட்டோ என்கின்ற மெக்சிகோ எழுத்தாளரை காதலிக்கின்றார். காதலித்து விட்ட பிறகு அவர்களுக்கு சர்ச்சைக்குரிய முறையில் ஒரு குழந்தையும் பிறந்து விடுகிறது. அந்த குழந்தைக்கு அவர்கள் வைக்கக்கூடிய பெயர் இந்திரா கேட்டோ. நம்முடைய இந்திரா காந்தி அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே ஒரு சிறப்பு வாய்ந்த பெண்ணாக, இரும்பு கரம் கொண்ட பெண்ணாக வளர்ந்து கொண்டு வரக்கூடிய அந்த காலகட்டத்திலே இந்த காதலுக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு அவர் இந்திரா கேட்டோ என்கின்ற பெயரை சூட்டுகின்றார். அப்பொழுது கேப்ரியல் கார்சியா மார்க்வெஸ் எழுதக்கூடிய கவிதையில் வரக்கூடிய அந்த காதல் தான் இந்த அம்மையார் எழுதக்கூடிய சொல்லி சிரித்தாய் என்கின்ற கவிதையில் இழையோடுகிறது. ஆகையினால்தான் அம்மையாரிடத்தில் முதலிலேயே கேட்டேன், நீங்கள் கேப்ரியல் கார்சியா மார்க்வெஸின் கவிதைகளை படித்திருக்கின்றீர்களா? காதலுக்கும் அவர் விரோதி இல்லை, காதலுக்கும் அவர் விரோதி இல்லை. ஆகையினால் அவர் கூறுகின்றார், என்ன மாயமடா செய்தாய். இது அநேகமாக தோழர் அன்பரசனுக்குத்தான் எழுதப்பட்டது. என்ன மாயமடா செய்தாய், என் நிலை மறக்க, மேகத்தை மறைத்து என்னுள் மோகத்தை விதைத்து மூச்சுக்காற்றின் வெப்பத்தில் மூச்சு விட மறந்து என்னுள் வெப்பநிலை அதிகரித்து ஏகாந்தத்தில் நானும் சங்கு கழுத்து சாய்கிறது இதழ்கள் தேடி முரட்டு மீசையின் அடர்த்திக்கான முணுமுணுக்கும் உதடுகள் இறுக பற்றிய கரங்கள் இயல்பு நிலை மாற்றி கொல்லாதே தாமதம் செய்யாதே கொள்ளையிடு என்னை என்று கூறுகின்றார். இந்த கவிதை கலீல் கிப்ரான் அவர்கள் சல்மா கராமா என்கின்ற ஒரு பெண்ணை பற்றி ஒரு கவிதை எழுதும் பொழுது புரோக்கன் விங்ஸ், அந்த கவிதை தொகுப்பின் பெயர் புரோக்கன் விங்ஸ், உடைந்த சிறகுகள் என்கின்ற பெயரிலே அவர் எழுதுகிறார். அதிலே கூறுகின்றார், சாலிட்யூட், சாலிட்யூட் என்றால் காதலன் இல்லாத தனிமை. அதைத்தான் இந்த அம்மையார் கூறுகின்றார். என்ன மாயமடா செய்தாய், பக்கத்துல உட்காராமலே டென்ஷன் படுத்துறாரு என்ற மாதிரி என்ன மாயமடா செய்தாய் என்கின்றாரே, அதனைத்தான் சாலிட்யூட் என்கின்ற பெயரிலே கலீல் கிப்ரான் கூறுகின்றார். Solitude has soft silky hands. இறுகப்பற்று கையை விடுத்து விட்டேன் என்றெல்லாம் கூறுகின்றாரே, அந்த இறுகப்பற்று என்பதனை பற்றி கூறுகிறேன். Solitude has soft silky hands, but with strong fingers it grasps the heart and makes it ache with sorrow என்று அந்த கவிஞர் கூறுகிறார். அந்த காதலன் இல்லாத தனிமையிலே நான் இருக்கும் பொழுது மென்மையான பட்டு போன்ற அந்த கைகள் என் இதயத்தை பிடித்து பிசக்குகின்றனவே, அந்த வலி தனிமையை விட கொடுமையானது என்று இந்த கவிஞர் கூறுகின்றார் கலீல் கிப்ரானின் பாதையிலே. இதை தவிர இன்னும் இரண்டு வேதையான கவிதைகள், வேதனை மிக்க கவிதைகள் இருக்கின்றன. அவற்றை நான் இந்த அவையில் படிக்க விரும்பவில்லை. ஒன்று கழிவறை. ஒவ்வொரு ஆண் மகனையும் வெட்கி தலைகுனிய வைக்கக்கூடிய ஒரு கவிதை கழிவறை. ஆகையினால் நான் அதனை படிக்க விரும்பவில்லை. மற்றொன்று ஆசிஃபா. இந்த ஆசிஃபா என்கின்ற கவிதையினை ஒவ்வொரு இந்தியனும் படித்தானே ஆனால் அவன் மதவாத அரசியலை தூக்கி எறிவான் என்பது உறுதி. ஏனென்றால் ஆசிஃபா என்கின்ற அந்த கவிதையிலே அம்மையார் அவர்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் இருபத்தி நான்கு வார்த்தைகளை பயன்படுத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மை தூங்க விடாத சக்தி இவர் எழுதிய ஆசிஃபா என்கின்ற கவிதைக்கு உண்டு. அடுத்து பொம்பளை என்கின்ற ஒரு கவிதை, அதனை ஏற்கனவே என்னுடைய சகோதரி களவாடி விட்ட காரணத்தினால் அதனை நான் பெருந்தன்மையோடு கடந்து செல்கின்றேன். என் தோழர்களே, இந்த பெண்ணியம் பேசக்கூடியவர்கள், பெரியாரியம் பேசக்கூடியவர்கள், அம்பேத்கரியம் பேசக்கூடியவர்கள், குறிப்பாக பெண்கள், அவர்களை பார்க்கும் பொழுதே ஒரு சில ஆண்கள் மத்தியில் இவர்கள் காதலே விளையாத சஹாரா பாலைவனமாக இருப்பார்களோ என்கின்ற எண்ணம் எழக்கூடும். தயவு செய்து உங்கள் சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். அவர்கள் காதலை விரும்புகிறார்கள், அன்பை விரும்புகிறார்கள், ஆனால் அதைவிட அதிகமாக தன்மானத்தை விரும்புகிறார்கள். அவர்களுக்குரிய மரியாதையை கொடுத்துவிட்டு காதலிக்கலாம் என்று எச்சரிக்கை உணர்வோடு பின்வாங்க இருக்கக்கூடிய ஆண் மக்களுக்கு நான் இந்த நேரத்தில் அறிவுரை கூற விரும்புகிறேன். அதிலே பனித்துளி என்கின்ற கவிதை.
முகம் சாய்ந்து அழத்தோள் வேண்டும், அது என்றும் உனதாக வேண்டும். நெஞ்சினிலே வழியும் விழிநீர் சிதறல் உன் விரல் படும் அந்த நொடியில் பனித்துளியாய் மாறும். எனக்காக எப்போதும் எனதருகில் நீ, இதுவே என் பலமாக என்று கூறுகிறார். இது வீக் பாயிண்ட் அல்ல. இவர் பலவீனப்பட்டு இதனை சொல்லவில்லை. உள்ளத்து உறுதியோடு காதலின் வலிமையோடு கூறுகின்றார். அந்த நொடியில் பனித்துளியாய் மாறும், எனக்காக எப்போதும் எனதருகில் நீ, நீ இதுவே என் பலமாக என்று இவர் கூறுகின்றார். இதே கவிதையினை தான் சாப்போ என்கின்ற ஒரு பெண் கவிஞர் கூறுகின்றார். Come to me now, come to me now once again, என்னிடத்தில் வா, மற்றொரு முறை வா, and release me from the grueling anxiety. All that my heart longs for, all that my heart longs for, fulfill. என் இதயம் என்னவெல்லாம் கேட்கின்றதோ நிறைவேற்று. And be yourself, my ally in love's battle என்று கூறுகின்றார். இவரை ஏன் சாப்போவோடு நான் ஒப்பிடுகின்றேன் என்றால், இவர் என்ன கூறுகின்றார்? விழிநீர் சிதறல் உன் விரல் படும் அந்த நொடியில் பனித்துளியாய் மாறும், எனக்காக எப்போதும் எனதருகில் நீ, இதுவே என் பலமாக என கூறுகின்றாரு. அதே வரிகளை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண் கவிஞர் எழுதியிருக்கின்றார். அவர் கூறுகின்றார், all that my heart longs for, fulfill and be yourself. நீ நீயாகவே இரு, my ally in love's battle. அருமையான கவிதைகளை எமக்கெல்லாம் வழங்கி இந்த மாலை பொழுதினை அறிவுசார் இன்பத்தை தூய்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாழை நேரமாக மாற்றி, வண்ணமயமான மொழிகளால் மட்டுமல்லாமல் வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் கருத்துக்களால் மழை ஒன்றை உருவாக்கி, அந்த மழையினில் பாசத்தை உருவாக்கிய அதே வேளையில் பகுத்தறிவினையும் உருவாக்கிய சகோதரி என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மிகச் சிறப்பான நூலை வழங்கிய உங்களை பார்த்து பேஸ்புக்கில் மட்டும் கவிதைகள் எழுதும் என்னுடைய சகோதரிகள் அத்தனை பேரும் பக்கம் பக்கமாக எழுதி அதனை பதிப்பிட வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். என் தலைவர், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவருக்கு இணையான சிந்தனையாளர் ஒருவர் உண்டெனில் அது பேராசிரியர் அன்பழகனார். ஆனால் கலைஞர் எழுதிய புத்தகங்கள் அத்தனையும் இத்தனை உயரத்திற்கு இருக்கின்ற நேரத்தில் பேராசிரியரின் புத்தகங்கள் மட்டும் ஏன் குறைவாக இருக்கிறது? ஏனெனில் கலைஞர் சிந்தித்ததை எல்லாம் எழுதிட்டார், எழுதியவற்றை எல்லாம் பதிப்பிட்டார், அதனை ஒரு சிலர் செய்ய தவறிட்டார். ஆகையினால் கவிதைகளுக்கு இங்கே பஞ்சமில்லை, கவிஞர்களுக்கும் இங்கே பஞ்சமில்லை, முயற்சிக்குத்தான் பஞ்சம். முயற்சி செய், வெற்றி பெறு தமிழா, அறிவை விரிவு செய், அகண்டமாக்க, விசால பார்வையால் விழுங்க மக்களை, உலகம் உன்னுடையது தமிழா என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.